நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
IPL இறுதிப் போட்டி இன்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் இறுதிப் போட்டிக்கு முன்பாக இந்திய ராணுவத்திற்கு மைதானத்தில் மரியாதை செலுத்தும் விதமாக சங்கர் மகாதேவன் இசை மூலம் தேசபக்தி பாடல்கள் பாடி இந்திய ராணுவத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாலாஜி வழங்க இணைகிறார். Balaji, over to you.
வணக்கம். 18வது IPL தொடரின் இறுதிப் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் குஜராத்தில் உள்ள அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் தொடங்க உள்ளது. இறுதிப் போட்டியில் பஞ்சாப் மற்றும் பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை நடத்தியுள்ளன. இத்தகைய சூழலில் இந்த போட்டியின் தொடக்க விழாவில் இந்திய ராணுவத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய ராணுவம் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்றனர். அதை பாராட்டும் வகையில் இந்திய ராணுவத்திற்கு இந்த போட்டிக்கு முன்னதாக மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தோம்னால் இந்திய விமானப்படை இந்திய மூவர்ண கொடியை வானில் பிரதிபலிக்கும் வகையில் சாகசங்களை நிகழ்த்தினர். தொடர்ந்து இந்திய ராணுவத்திற்கு ராணுவத்தினரை பாராட்டும் வகையில் பிரபல பாடகரான சங்கர் மகாதேவன் ஒரு பாடலை பாடி தேசபக்தியை செழிப்பூட்டும் வகையிலான பாடல் ஒன்றை பாடி மரியாதை செலுத்தியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் அப்போது பாரத் மாதா கி ஜெய் கோஷம் எழுப்பி ஒரு மிகவும் ஒரு உணர்ச்சிபூர்வமான ஒரு தருணத்தை ஏற்படுத்தினார். இந்திய ராணுவத்திற்கு தற்போது போட்டிக்கு முன்னதாக மரியாதை செலுத்தியிருக்கிறது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
நன்றி பாலாஜி உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.